அமைப்புகள் இருக்குதுல, பகுத்தறிவு பேசி, பெரியாரியம் பேசி, பெண் விடுதலை பத்தி பேசுறது, கடவுள் மறுப்பு பத்தி பேசுது, ஜனநாயகங்களை பத்தி பேசணும்னே இந்த அமைப்பு தான் சிறந்த அமைப்பு அப்படின்னு நாங்க நம்பி நாங்க என்ன பண்றோம், இதுக்கு வாக்களிக்கிறோம். அப்ப ஒரு ஜனநாயக அமைப்பு இது நம்பி நாங்க வாக்களிக்கும் போது ஒரு ஜனநாயக அமைப்பு அரசாக மாறும்போது அது என்ன ஆகுதுன்னா ஒரு முதலாளித்துவ அரசா மாறும். ஒரு ஜனநாயக அமைப்பு அரசாக மாறும்போது ஒரு ஜனநாயக அரசாக தான் இருக்கணுமோ ஒழிய ஒரு முதலாளித்துவ அரசாக மாறக்கூடாது. அதுதான் இங்க நிகழ்ந்த மிகப்பெரிய விபத்து, பேராபத்துன்னு வச்சுக்கல. அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப நான் ஒரு பெரியாரிஸ்ட், இப்ப கல்லாங்குத்து நிலத்துக்காக போராடுகின்ற தலித் மக்களுக்காக நான் போராடுறேன். நீ இந்த அரசு ஒரு பெரியார் சிந்தனையை அடிப்படையாக கொண்ட ஒரு அரசு. ஒரு பெரியார் சிந்தனையாளன பெரியாரினுடைய அரசியலை படித்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடணும்னு ஒருத்தவன் தான் ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு மார்க்சிஸ்ட். நான் அப்ப நான் என்ன பண்றேன், எங்க இந்த அறிவை நான் பெறுறேன்? போராடணுன்ற இந்த அறிவை உரிமைக்காக போராடணும், நிலங்களுக்காக போராடணும், முதலாளித்துவத்தை எதிர்க்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்லாம் நான் முடிவு பண்றேன்ல. இந்த போராட்டம் வந்து எனக்கு எங்க இருந்து வருது? எனக்கு முன்னால் இருக்கிற சிந்தனையாளர்கள் கிட்ட தான் பெறுறேன். அவர் தான் பெரியார். அப்ப நான் ஒரு பெரியாரிஸ்ட் தானே. அப்ப நான் ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கும்போது என் மேல வழக்கு போடுவீங்களா? பெரியாருடைய மிகப்பெரிய கனவாக இருக்கின்ற விடுதலை கனவாக இருக்கிற பெண்கள் விடுதலை கனவாக இருக்கிற அந்த பெண்கள் மீது போராடுற அந்த பெண்கள் மீது நீ வழக்கு போடுவியா? அப்ப நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இங்க, இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு முன்மாதிரியா இருங்க. மக்கள் போராடும் போது அந்த மக்கள் கிட்ட பேசுங்க. இன்னும் வெள்ளை அரசு போலவே நீங்க நடந்துக்காதீங்க. அதனுடைய இன்னொரு வருஷனா தான் இருக்குது இது. கிழக்கிந்திய கம்பெனியுடைய இன்னொரு வருஷம் இருக்குது. அவனுக்கு ஒரு வணிக லாபம் இருக்குது. அந்த வணிக லாபத்துக்கு யார் எதிராக இருந்தாலும் அவங்க அரசுக்கு எதிரானவர்கள். இப்ப பிஜேபி என்ன பண்ணுது? இந்தியா முழுவதும்